இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா. இந்தியாவுக்கு அடையாளம் தேர்தல், தேர்தலுக்கு அடையாளம் வாக்கு செலுத்துறது. இந்த வாக்கை நம்ம செலுத்திட்டோம் அப்படிங்கிறதுக்கு உண்டான அடையாளம் தேர்தல் மை. இந்த தேர்தல் மைய வாக்கு செலுத்துறதுக்கு முன்னாடி ஒவ்வொருத்தருடைய இடது கை ஆள்காட்டி விரல்ல இந்த மையை வைப்பாங்க. இந்த மையை எதற்காக வைக்கிறாங்க அப்படின்னா, அந்த நபர் ஏற்கனவே ஓட்டு போட்டுட்டார் அப்படிங்கிறதுக்காகவும் அல்லது அந்த நபரால மறுபடி கள்ள ஓட்டு போடப்பட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் தான் வைக்கிறாங்க. இந்த தேர்தல் மைய அவ்வளவு எளிதாக நம்மளால அழிக்க முடியாது. இந்த மையை எதனால நம்மளால அழிக்க முடியாது? அழிக்க முடியாத மாதிரி இந்த மையை எதை வச்சு தயாரிக்கிறாங்க? எந்த நிறுவனம் இதை தயாரிக்கிறாங்க? இந்தியாவில் எப்போ இருந்து இந்த தேர்தல் மையை நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம்? இந்தியா இல்லாமல் மற்ற எந்தெந்த நாடுகள்லையும் இந்த தேர்தல் மையை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க? இது எல்லாத்தையும் தான் இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் Claret, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது SarakkuKappal. இந்தியாவுக்கு விடுதலை கிடைச்சு பன்னெண்டு வருஷங்களுக்கு அப்புறம் தான் தேர்தலில் மையை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அப்போ எல்லார்கிட்டையுமே வாக்காளர் அடையாள அட்டை இல்லை அப்படிங்கிறதுனால தேர்தலில் நிறைய முறைகேடுகள்லாம் நடந்திருக்கு. இந்த முறைகேடுகளை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் கை விரல்ல அழிக்க முடியாத மாதிரி மை பூச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மை பூசுறது மூலமா யாரெல்லாம் ஏற்கனவே வாக்கு செலுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத எளிமையா நம்மளால கண்டுபிடிச்சிட முடியும். இப்பதான் எல்லார்கிட்டையுமே வாக்காளர் அடையாள அட்டை இருக்கே, மறுபடியும் எதனால இந்த மை பூசணும் அப்படின்னு பார்த்தா, இப்பவுமே தேர்தல்கள்ல பல முறைகேடுகள் நடந்து கள்ள ஓட்டு போட்டுட்டே தான் இருக்காங்க. அதனாலதான் இந்த தேர்தலில் அழிக்க முடியாத மை வைக்கிற பழக்கத்தை இன்னுமே பயன்படுத்திட்டு வர்றாங்க. ரெண்டாயிரத்தி ஆறுக்கு முன்ன வர இடது கையினுடைய ஆள்காட்டி விரல்ல நகமும் சதையும் சேர்ற இடத்துல சின்னதா மை வைப்பாங்க. ரெண்டாயிரத்தி ஆறுக்கு பின்னாடி ஒரு கோடு மாதிரி இந்த மையை நீட்டி வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இந்திய தேர்தல் ஆணையம் Mysore paints and varnish limited அப்படிங்கிற நிறுவனத்திட்ட ஒரு ஒப்பந்தம் ஒன்று போடுறாங்க. அதாவது தேர்தலில் பயன்படுத்தக்கூடிய அழிக்க முடியாத மையை நீங்க வந்து உற்பத்தி செஞ்சு தரணும் அப்படிங்கிற மாதிரி. இந்த நிறுவனம் தான் இந்தியாவில் நடக்கக்கூடிய மத்திய மாநில உள்ளாட்சி தேர்தல்களில் பயன்படுத்தக்கூடிய எல்லா மையமுமே இவங்க தான் தயாரிக்கிறாங்க. இந்த நிறுவனம் கர்நாடக அரசாங்கத்தின் கீழே இயங்கக்கூடிய ஒரு நிறுவனம். எம் எல் கோயல் அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சியாளருக்கு கீழே இருக்கக்கூடிய குழு தான் இந்த தேர்தலில் பயன்படுத்தக்கூடிய அழிக்க முடியாத மையை கண்டுபிடிச்சிருக்காங்க. தேர்தலில் பயன்படுத்தக்கூடிய இந்த அழிக்க முடியாத மையை எதை வச்சு தயாரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா சில்வர் நைட்ரேட் அப்படிங்கிற ரசாயனத்தை வச்சு தான் தயாரிக்கிறாங்க. இந்த மை அழிகிறதுக்கு கிட்டத்தட்ட இருபது நாள் எடுத்துக்கிறோமா. மை வச்ச இடத்துல புதிய செல்கள் வந்ததுக்கு பின்னாடி தான் இந்த மை வந்து அழியவே ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட நாற்பத்தி அஞ்சு வருஷமா இந்தியாவில் இந்த நிறுவனம் தயாரிக்கக்கூடிய மையை தான் ஒவ்வொரு தேர்தலையும் தேர்தல் வாக்காளர்கள் தங்க கையில பூசிக்கிறாங்க. இந்தியா மட்டும் இல்லாம Singapore, Malaysia, Nigeria, Thailand, South Africa இந்த நாடுகளுக்கும் தேர்தலுக்கு பயன்படுத்தக்கூடிய மையை இந்த நிறுவனம் தான் தயாரிச்சு அவங்களுக்கு இந்த வருஷம் பொது தேர்தலில் தொண்ணூத்தி ஆறு கோடி மக்கள் வாக்கு செலுத்த தயாரா இருக்காங்க.
ஏற்றுமதி பண்ணுறாங்க.
அவங்க எல்லாருக்குமே வாக்கு செலுத்துறதுக்கு முன்னாடி இந்த மையை தான் மறுபடியும் பூசுவாங்க. தேர்தல் நெருங்கி வர்ற இந்த ஒரு சமயத்துல நம்ம இன்னொரு விஷயத்திலையும் கவனமா இருக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தா, கையில அளவுக்கு அதிகமான பணத்தை யாருமே வச்சிருக்க கூடாது.
யாரெல்லாம் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல கையில பணமா வச்சிருக்கீங்களோ, உங்ககிட்ட எந்த ஒரு ஆவணமும் இல்லை அப்படின்னா தேர்தல் பறக்கும் படை அந்த பணத்தை பறிமுதல் செஞ்சிருவாங்க. ஒருவேளை பறிமுதல் செய்யப்பட்ட உங்களுடைய பணத்துக்கு உரிய ஆவணம் உங்க வீட்டுல இருந்தது அப்படின்னா அதை எடுத்துட்டு மறுநாள் மாவட்ட கருவூலத்துல போய் அதை காட்டி நீங்க அந்த பணத்தை திரும்ப வாங்கிட்டு வந்துடலாம். அதனால தேர்தல் நடக்கக்கூடிய இந்த மாதிரி சமயத்துல அளவுக்கு அதிகமான பணத்தை எடுத்துட்டு யாருமே வெளியே போகாதீங்க. குறிப்பா எந்த ஒரு ஆவணமும் இல்லாம அந்த பணத்தை கொண்டு போகாதீங்க. இன்னும் நிறைய புதுமையான விஷயங்களை தெரிஞ்சுக்க தொடர்ந்து நம்ம SarakkuKappal சேனலை ஃபாலோ பண்ணுங்க.